ஸ்ரீ குருபியோ நமக. AkshayaLagnaPathadhi சிவகாம சுந்தரி. வருகின்ற ஆவணி அவிட்டம். இன்று வரலட்சுமி நோன்பு எல்லாரும் செய்து முடிச்சிருப்பீங்க, ரொம்ப நன்றி. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆவணி அவிட்டம். ஆவணி அவிட்டம்ங்கிறது வந்து அவிட்டம் நட்சத்திரம் நாளைக்கு, சரிங்களா? இந்த அவிட்டம் நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு செவ்வாய் கிரகத்தை பற்றி குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். செவ்வாயினவே பலம்னு சொல்லலாம். அப்போ முருகனையும் சொல்லலாம். முருகன் வந்து சிவபெருமானுக்கு வந்து உபதேசம் பண்ணினதும் அப்பனுக்கே பாடம் சொல்லி கொடுத்த சுப்பையா அப்படிங்கிற பேர் வந்து முருகருக்கு உண்டு. இந்த நிகழ்வுங்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்குரிய விஷயங்கள் தான், சரிங்களா? நாளைக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அவிட்டத்தில் தான் வந்து ஆவணி அவிட்டம்ங்கிறது வரும். ஆனால் இந்த வருடம் வந்து பார்த்திங்கனாக்கா ஆடி மாதத்துலேயே வந்துடுது. அப்போ ஆவணி மாதத்தின் சிறப்பு அப்படின்னு பார்க்க போனோம்னாக்கா அந்த ஆவணி மாதத்தில் வந்து கணபதி பிறந்தார், கிருஷ்ணர் பிறந்தார், வாமனர் பிறந்தார், சரிங்களா? இவங்க எல்லாருமே பிறந்த மாதமும் கூட ஆவணி மாதம் அப்படிங்கிறது. அதனால் நாளைக்கு ஆவணி அவிட்டத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த பூணல் போட்டு ஒரு திரு கல்யாணமாகவே வந்து பண்ணுவாங்க. இந்த பூணல் போடுறதுக்கு யக்ஞோபவித்தம்னு சொல்லிட்டு அந்த பூணல் போட்டு அந்த ஃபங்க்ஷன் பண்ணுறது 7 வயசில், 9 வயசில், 11 வயசில் இப்படி போட்டுட்டு அவங்கள பாடசாலையில் அனுப்பி வேத அத்தியாயங்கள் படிக்க வச்சு அந்த உலக நன்மைக்காகவும் லோகக்ஷேமத்திற்காக இதை வந்து சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ சின்ன சின்ன குழந்தைங்கள் இருக்கும் வீட்டில், ஆண் குழந்தைகள் இருக்கும். அந்த குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த திருட்டு பூணல்னு ஒன்று சும்மா போட்டு வைப்பாங்க. அது கணபதி சதுர்த்தி அன்னைக்கு, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு போடுவாங்க. நாளைக்கும் அதேமாரி சும்மா போட்டு விடுற பழக்கமும் உண்டு. ஏன்னா ஆவணி மாதத்தில் கணபதி பிறந்தார் அப்படிங்கிறதுக்காகவே அந்த பூணல் அப்படிங்கிறது உண்டு. நாளைக்கு இந்த ஆவணி அவிட்டத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த பூணல் மாற்றிக்கிட்டு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அரிசியில் வந்து 7 பாக்குகள் வைத்து அதுக்கு சங்கல்பம் செய்து அதுக்கு வந்து பூணலை மாற்றிப்பாங்க. பழைய பூணலை கழட்டிட்டு புதுசு மாற்றிப்பாங்க. அது வந்து நாளைக்கு பிரதமைங்கிறதுனால நாளைக்கு ஜபங்கள் பண்ணக்கூடாது. நாளைக்கு மறுநாள், அதாவது ஆவணி அவிட்டத்துக்கு மறுநாள் வந்து 10ஆம் தேதி வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் 1008 ஜபங்கள் காயத்ரி ஜபம் பண்ணுறது நல்லது. இந்த நாளைக்கு ஒரு நாள் மாத்திரம் பூணல் மாற்றிக்கிட்டோம் அப்படிங்கிறது இல்லாமல் நித்தியப்படியாகவே காயத்ரி ஜபம் பண்ணிக்கிட்டே வந்தாங்கன்னா சக்தி கிடைக்கும், நல்ல பலம் கிடைக்கும், புத்தி கிடைக்கும், ஆயுர் ஆரோக்கியம் எல்லாமே கிடைக்கும். காயத்ரி ஜபம் பண்ணுற வீட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா எந்த கஷ்டமும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே இருந்தாலும் அதையெல்லாம் சரி பண்ணிக்கக்கூடிய பக்குவத்தை அந்த காயத்ரி தேவி கொடுப்பா அப்படிங்கிறத இங்கே சொல்லிக்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் நாளைக்கு வந்து ரிஷி தர்ப்பணம் அப்படிங்கிறத விடுவாங்க. ரிஷி தர்ப்பணம்ங்கிறது இந்த 27 நட்சத்திரக்காரர்கள் யார் வேணாலும் விடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் தான். அதுவும் இல்லாமல் இந்த ரிஷி தர்ப்பணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, தந்தை இல்லாதவர்கள் மட்டும்தான் இந்த ரிஷி தர்ப்பணத்தை வந்து செய்ய முடியும். தந்தை இருக்கிறவங்க பண்ணக்கூடாது. தந்தை இல்லாதவர்கள் ரிஷி தர்ப்பணங்கிறத நாளைக்கு ஆற்றங்கரைகளில் போயிட்டு அங்கே தர்ப்பணம் விட்டுட்டு வர்றதுங்கிறது ஒரு சிறந்த நிகழ்வாக நாளைக்கு நடக்கும். அனைவருக்கும் நன்றி.